என் குருநாத மூஞ்சில் இப்போ அட்ரா பார்க்கலாம், தில் இருந்தால் இப்போ அடி அடி அட்ரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்துக்குள்ளே கூட்டு வந்து கடைசியில் மூஞ்சில் சப்புன்னு சாணி அடி வாங்கி கொடுத்துருவாப்புல வடிவேலு. அந்த காமெடி இப்போ அண்ணாமலைக்கும் மோடிக்கும் சரியாக பொருந்தி போகுது. கடைசியில் குருநாதா என்ன குருநாதா இது, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்களே அப்படிம்பாப்புல. ஏண்டா நான் எவ்வளோ பெரிய ரவுடி, ஊரில் எப்படி சுற்றிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் ஒரு சந்தில் கூட்டு வந்து என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டே அப்படின்னு சொல்லி அவங்கள விட்டுட்டேன், ஒன்றை வெட்டு வேண்டா அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி கடைசியில் வடிவேலை விரட்டிட்டு போகிற கதையை நம்ம பார்த்தோம். அது அப்படியே நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசினவர், இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, அதுக்கு எதிராக வந்து பேசுகிறாரு. இதுவரைக்கும் நாங்கள் வந்து கோபேக் மோடி அப்படின்னு சொல்லுவது தான் வழக்கமாக இருந்துச்சு, தயவு செஞ்சு திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எங்களுடைய மாநிலத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்குவதில்லை, எங்கள் மாநிலத்தை வஞ்சிக்கிறீர்கள், இனிமேல் நாங்கள் வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்ல வேண்டிய வரும் அப்படின்னு பேசுகிறாரு.
இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
முந்தானேற்று அவர் உதயநிதி அவர்கள் பேசியிருக்கிறாரு. நேற்று பேசின அண்ணாமலை, உனக்கு தில் இருந்தால் பேசிப்பார் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணாமலையும் சாதாரண பொறுப்பில் இல்லை, பாஜகங்கிற ஒரு தேசிய கட்சி, அந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக பொறுப்பில் இருக்கக்கூடியவர் நீ வா போ அப்படின்னு ஏகவசனத்தில் பேசுகிறார். பேசுறது மட்டும் இல்லாமல் முடிந்தால் சொல்லிப்பார், உன்னால் முடியுமா,
உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பார்.
அப்படி டிப்பிக்கலி என் குருநாதன் மூஞ்சில சாணி அடிச்சுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் கூடுதலாக அண்ணாமலைக்கு மோடி மேலே என்ன தனிப்பட்ட வன்மம்னே தெரியல. அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ப்ராப்ளத்தை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக தான் இவர் உதயநிதி சொல்கிறார். எங்களுடைய மாநிலத்தை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள், நாங்கள் கோபேக் மோடின்னு சொல்ல வேண்டிய வரும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை, அது ஒரு முன்னறிவிப்பை சொல்கிறாரு. ஆனால் முடிஞ்சால் சொல்லிப்பாடுறா சொல்லிப்பாடுறான்னு சொன்னவர் முதலமைச்சரை, துணை முதலமைச்சரை வந்து இழிவாக பேசினார்ங்கிறது மட்டும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை இழிவுபடுத்தினார்ங்கிறது மட்டும் இல்லை, பிரதமர் மோடியையே வெள்ளப்படா அப்படின்னு வெள்ளப்படா மோடின்னு சொல்லிப்பாரு அப்படின்னு அவர் சொல்லாத வார்த்தை இவர் சொல்றாரு.
சொல்றா பார்க்கலாம், சொல்லு.
நீ முந்தானத்து கேட்ல சொன்ன 2 நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவோம்.
மோடி மேலே என்ன கோபம் இவருக்கு இருக்குன்னு தெரியல. அவரை ஒருமையில் திட்டுறது மட்டும் இல்லை, மோடியை டா போட்டு பேசுகிறாப்புல. என்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, பதவி விலக வேண்டிய கட்டத்தில் இருக்காப்புல. எப்படி RN ரவிக்கு பதவிக்காலம் முடிந்ததுக்கு அப்புறமா அந்த பொறுப்பில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரோ தொக்கி, அதே மாதிரி தான் இவரு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அடுத்த கட்டமாக வேற ஆள் நியமிக்கப்படலாம்ங்கிற சூழ்நிலை அங்கே இருக்குது. தான் அதை விட முக்கியமானவன், பாருங்க நான் எந்த அளவிற்கு பாஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி உருட்டுவதற்காக மற்றவர்களை விட நான் வந்து முக்கியமானவன். தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணாமலை வந்து அட்டென்ஷன் சீக்கிங்கில் பிரதான கட்சிக்கு எதிராக களமாடக்கூடிய முக்கிய கட்சியாக நாம் இருக்கிறோம், அதன் தலையாக நான் இருக்கிறேன்னு சொல்லி பாஜக தலைமைக்கு காட்டுவதற்காக போட்ட ஆட்டம் தான் இது. இப்படி தான் தொடர்ந்து அவர் ஆடிட்டு இருக்காப்புல. எப்போ வந்து அவர் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தாரோ அதுக்கு அப்புறத்திலிருந்து அவருடைய கேடு காலம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்பத்திலிருந்தே அவர்கள் இவரை தூக்குவதற்கான திட்டத்துக்கு பாஜக மேலிடம் வந்துவிட்டது. அதுக்கு பிறகு கூடுதலாக பேச்சு அதிகமாயிடுச்சு. அதன் உச்சகட்டமாக தான் துணை முதலமைச்சரை வா போன்னு பேசினதும், பிரதமரை வாடா போடா வெளியில போடா அப்படின்னு சொல்லி தன்னுடைய உள்ள கிடக்கைகளை எல்லாம் பேசி தன்னுடைய உண்மையான குணத்தை ஒரு கேடுகட்ட தரங்கட்ட மனிதனாக இவர் வந்து மிகப்பெரிய 20,000 புத்தகங்கள் படித்தேன்னு தானே சொல்லிக்கிடுறாரு. ஒரு IPS படித்த அதிகாரி, அவர் ஒரு இளைஞர், அவர் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வருகிறார், அரசியலை சுத்தப்படுத்த போகிறார். இதுவரைக்கும் இது அரசியல்னாலே ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லப்பட்ட நிலை. அப்படிதான் இந்த பார்ப்பனர்கள் நமக்கு எப்போ பார்ப்பனர்களின் ஆதிக்கம் அதிலிருந்து வெளியில போச்சோ அதுக்கு பிறகு ஃபுல்லாக அரசியலை சாக்கடைன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ ஒரு இளம் தலைவர் வந்திருக்கிறார், அவர் இந்த சாக்கடை சுத்தப்படுத்த போகிறார் அப்படின்னு தான் ஆனந்த விகடன் முதற்கொண்டு விளம்பரம் போட்டுச்சு. ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சு, சமீபத்தில் ஒரு கார்ட்டூன் போட்டதுக்காக இதே அண்ணாமலையின் சஜஷனில் தான் அந்த ஆனந்த விகடனையே சோழியை முடித்து அவர்களையே பிளாக் பண்ணி அவர்களுடைய வெப்சைட்டையே முடக்கி வச்சுருந்தாங்க இந்த ஒன்றிய அரசு. அப்போ எந்த அளவிற்கு தன்னை வளர்த்து விட்டவர்கள் தனக்கு ஒரு ஓப்பனிங் கொடுத்து தோளில் ஆட்டுக்குட்டி அதுமா விவசாயம் பண்ண போகிறேன், இயற்கையோடு இணைந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி வேஷம் போட்டுக்கிட்டு வந்த இந்த ஆட்டுக்குட்டிக்கு விளம்பரம் போட்டு கொடுத்த ஒரு கம்பெனியே கடைசியில் கடிச்சு வச்சது தான் இந்த ஆட்டினுடைய ஒரு வரலாற்று சாதனை. இப்போ அதோட தொடர்ச்சியில் தான் இப்படி மக்கள் மேல், இது வந்து வெறுமனே துணை முதலமைச்சர் மேல் உள்ள கோபம் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றியத்தில் ஆளுகிற பாஜக தெனாவட்டாக பேசுகிறது. அதனுடைய குரலாகத்தான் ஒன்றிய கல்வி அமைச்சர் பேசினார், ரொம்ப தெனாவட்டா பேசினார். அதற்கான எதிர்வினையாகத்தான் மீண்டும் ஒரு மொழிப்போருக்கு வித்திட்டு விடாதீர்கள் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கிற விதமா எல்லா கட்சிகளும் சேர்ந்து எதிர்குரல் எழுப்பியது. இதுக்கு நான் எதிர்த்து பேசுறேன் பாருங்க. மற்றவர்கள், அதாவது பார்ப்பனர்களே அச்சப்பட்டு பயந்து விலகி நிற்கிற ஒரு விஷயம் ஹிந்தி திணிப்பு. அதை எடுத்தோம்னா தமிழ்நாட்டில் இந்த ஆயுதம் பிரயோகித்தால் பிரச்சனையாகிவிடும் அப்படின்னு அச்சப்பட்டு நிற்கிற ஒரு விஷயத்தில் நான் இறங்கி வேலை செய்தேன்னு சொல்லி இந்திக்கு முட்டு கொடுத்து பேசி கொண்டிருக்கிற ஒரே நபர் தமிழ்நாட்டில் இந்த அண்ணாமலை மட்டும்தான். அதுவும் சாதாரண முட்டு இல்லை, கடுமையான முட்டு, கடுமையான எதிர்வினை. ஏற்கனவே இவர் இந்த இந்தி எதிர்ப்புங்கிற பிஞ்ச செருப்பு அதெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாப்புல. இப்போ அதோட தொடர்ச்சியை நாம் இப்படி பார்க்கணும். ஏதோ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்தி எதிர்ப்புங்கிற பிஞ்ச செருப்பு அதை தூக்கிட்டு வராதீங்கன்னு எப்பவோ சொன்னார். அப்படி கிடையாது. அவர்கள் படிப்படியாக இதை ஒரு அஜெண்டாவாக வச்சு செயல்படுத்த முயற்சித்திருக்கிறார்கள். அதோட அடுத்த கட்டம் தான் 2152 கோடி ரூபாய் பணத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது வெறுமனே பேசுவது, வார்த்தைகளை விடுவது மட்டுமல்ல, செயல்பூர்வமாக நடைமுறையில் என்ன பண்றாங்க, நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்தி வைக்கிறாங்க, கல்வியை முடக்குகிறார்கள். நீ இந்த மொழியை கற்றுக்கோ, இல்லை அப்படின்னு சொன்னா உனக்கு பணம் கிடையாது அப்படின்னு சொல்லி நெருக்கடியை கொடுக்கிற ஒரு வேலையை செய்கிறாங்க. அதுக்கு முட்டு கொடுக்கிற விதமாக தான் இந்த அண்ணாமலை பேசி கடைசியில் அது என்ன ஆகி போச்சு, கெட் அவுட் மோடி அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் கடுமையான ஒரு இன்னைக்கு முழுவதும் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு லட்சக்கணக்கான ரீட்வீட் பண்ணி அது வந்து பீக்கில் போயிடுச்சு ட்விட்டரில். இப்படிப்பட்ட ஒரு எதிர்வினை இவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இதை இன்னொன்று அடுத்த அதை தொடர்ந்து பேச வந்த அண்ணாமலை மறுபடியும் நான் வந்து கெட் அவுட் ஸ்டாலின்னு நாளைக்கு வந்து ட்ரெண்ட் பண்ணி காட்டுறேன்.
நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா 6 மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன்.
இது ஏதோ ஒரு கட்சி அவர்கள் நினைத்து இதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக மேல் மட்டும் கொண்டு போய் இந்த சார்ஜை வைக்கிறாப்புல. அதுவும் குறிப்பாக திமுகவோட IT wing இதை பண்ணிட்டு அப்படிங்கிறாப்புல. கிடையாது, இது ஒன்றுபட்ட தமிழ் இனத்தின் உணர்விலிருந்து வெளியில வந்தது. அந்த குரலை வந்து ஆரம்பிச்சு வச்சவர் திமுகவில் இருக்கக்கூடிய துணை முதல்வரே தவிர அது மக்கள்கிட்ட அந்த உணர்வு நிலை இல்லை அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இந்த அண்ணாமலை என்ன பண்றாரு, நான் இந்த இதுக்கு எதிராக கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிற ஹேஷ்டேக்கை நாளைக்கு ட்ரெண்ட் பண்ணுவேன், நான் போடுறேன், நான் நாளைக்கு மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிறாப்புல. இதில் ரெண்டு விதமான விஷயத்தை என்ன பண்ணுறாரு. ஒன்று வந்து கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்வதன் மூலமாக எதிர்வினையாற்றுவதை, இதை திமுகவிற்கும் பாஜகவிற்குமான பிரச்சனையாக திசை திருப்புவது. இன்னொன்று இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற உணர்வு நிலையிலிருந்து மாற்றி இது ஏதோ ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் அப்படிங்கிற மாதிரி அதை சுருக்கிறார். கிடையாது, இது முழுக்க முழுக்க இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு எதிர் உணர்வு. அதுதான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் போய் நின்றுருக்குது. கடைசியில் மோடி பார்த்துட்டு கண்டிப்பாக, ஏன்னா மோடியை பொறுத்தவரையிலும் மீடியாவில் எது பெருசாக போகுதோ, எது சோசியல் மீடியாவில் பெருசாக போகுதோ அதைத்தான் அவர்கள் ஒன்றியத்தில் ஏற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக மோடிக்கு அந்த அட்டென்ஷன் அதிகம். அப்போ இந்த அளவிற்கு கேவலப்படுத்தி குருநாதனுக்கு சாணியடி வாங்கி கொடுத்த ஒரு சிஷ்யனை கண்டிப்பா வாழ்க்கையில மறக்கவே மாட்டாரு. இந்த அண்ணாமலைக்கு பாஜக தலைமையில் இருந்து, குறிப்பா மோடி கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய வெகுமதி காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்மளால தெளிவா சொல்ல முடியும்.